தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டு அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு கிளம்புவாரு. சும்மா எல்லாம் கிளம்பிட முடியாது. அங்க காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பு கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்ப முடியும். அங்க இருக்கிற ஒத்த கருப்பசாமி ஓராயிரம் கருப்பசாமியா மாறி பக்தர்களுக்குள்ள இறங்கி பாதுகாப்புக்கு கூடவே வரும். சாமி இறங்கினவங்க திரீப்பந்தம் ஏந்தி கையில் முரட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு கருப்பன் அருளோட சாமியாடிட்டு வருவதை எதிரில நின்னு பார்த்தா அடி வயித்துல அமிலம் சுரக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வர்றவரை சும்மா விட்டுட முடியுமா? வர்ற வழியில கள்ளந்திரி அப்பன் திருப்பதின்னு எல்லா ஊர்லயும் மண்டகப்படி போட்டு மரியாதை பண்ணி கொஞ்சி கூத்தாடும் பக்தர்கள் அன்புல தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகணுங்கிறதையே மறந்துடுவாரு. இந்த பக்கம் எங்க ஆத்தா மீனாட்சிக்கும் எங்கப்பன் சொக்கனுக்கும் கல்யாணம் நடந்துடும். எங்க வீட்டு கல்யாண கொண்டாட்டத்துல அந்த பக்கம் அழகர் இன்னும் வரலைங்கிறதையே இவைங்களும் மறந்துடுவாங்க. மங்கையர்க்கரசி திருக்கல்யாணத்துக்காகவே வருஷம் பூராம் காத்திருந்து மதுரை மகராசிக பூரா மாங்கல்யம் மாத்துவாங்க. அதாவது அன்னைக்கு அம்புட்டு வீட்லயும் கல்யாணம் தான். ஆத்தாவையும் அப்பனையும் தேர்ல வச்சு ஊர்வலம் சுத்தி வந்தப்புறம்தான் ஐயையோ அழகர் வாராம எல்லாம் நடந்துடுச்சேன்னு இவைங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது சமாதானப்படுத்துவோம்னு தென்கரையில நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல வடகரையில அழகர் ஆடி அசஞ்சு மதுரைக்குள்ள வந்துடுவாரு. ராத்திரி கொஞ்சம் காலாறுவோம்னு தல்லாகுளம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்க ஏற்கனவே வந்து காத்திருக்கும் நம்ம ஆண்டாள் நாச்சியின் மாலைய தோளில் வாங்கி சாத்திக்கிட்டு மறுபடி தங்க குதிரையில ஏறி கோவிலை விட்டு வெளியே வரும் அழகை பார்த்ததும் கோயிந்தா கோயிந்தோ லட்சக்கணக்கான குரல்கள் ஒன்னா கூப்பிடும் பாருங்க. ஆத்மா சிலிர்த்தெழுறதுன்னா என்னான்னு அப்ப தெரியும். சித்திர மாச கத்திரி வெயிலில் இத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தா வெந்து போயிட மாட்டீங்களான்னு வெளியூர்காரங்களுக்கு தோணலாம். ஆனால் தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் தோள் வலிக்க வலிக்க சந்தோஷமா தோப்பறையில தண்ணியை நெப்பிக்கிட்டு ரோட்டிலையும் ஆகாசத்திலும் தண்ணியை பீச்சி பீச்சு மதுரையவே குளிர வச்சுடுவாங்க. தோலினால் செய்யப்பட்ட பை. ஒரு பக்கம் பெரிய துவாரம் வழியாக நீரை ஊற்றி அடைத்துவிட்டு இன்னொரு பக்கம் சின்னதா ஒரு துவாரம் வழியாக நீரினை பீச்சி அடிப்பது. இப்படி ஒவ்வொரு மண்டகப்படியா அழகரை இழுத்து பிடிச்சு வாங்கையா வாங்கையான்னு மதுரக்காரங்க பாசத்தை கொட்டி கொட்டி அலைக்கழிச்சு ஆத்துக்குள்ள இறங்கிறப்ப விடிஞ்சிடும். விடிய காலம் அழகர் ஆற்றில் இறங்கும்போது ஒட்டுமொத்த மதுரையும் லட்சக்கணக்கான குரலில் அடிமனசிலிருந்து கோவிந்தா கூப்பிடும்போது பாற்கடலிலிருந்து பரந்தாமன் லேசா திரும்பி மதுரையை பாப்பாரு. எங்க அழகர் தங்க குதிரையில் பட்டுடுத்தி பவனிக்கும் அழகில் மயங்கி மறுபடி சயனத்துக்கே போயிருவாரு. கள்ளழகர் திருவடிகளே சரணம்.